அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ். நம்ம தொடர்ந்து இரண்டு மூன்று நாட்களாகவே ஈரானுடைய செய்திகளையே தான் பார்த்து வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு ஈரான் வந்து அறிவிச்சிருக்காங்க எவ்வளோ சேதத்தை அவங்க வந்து இஸ்ரேல்ல ஏற்படுத்தியிருக்காங்க. கொத்து கொத்தாக வந்து இஸ்ரேலுடைய மொசாட்டை சேர்ந்த பலரும் இறந்திருக்காங்க. அந்த தகவலை வெளியிட்டிருக்காங்க. இப்போது அதை குறித்து பார்க்கலாம். அடுத்து ஈரானை வந்து தாக்குறதுக்காக இஸ்ரேல் இப்ப வந்து தயாராகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சிஎன்என்ல நியூஸ் வந்துச்சு. அது இல்லாம இப்ப அதற்கான வேலைப்பாடுகளை நல்லா செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும், அமெரிக்கா என்ன உதவி செய்ய போறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இது எல்லாத்துலயுமே மிக முக்கியமாக பார்க்கும்போது எடியோ தஹர்னோ மூத்த பத்திரிகை அதிகாரி ஒருவர் வந்து ஒரு தகவல் கொடுத்திருக்காங்க. அது இன்னைக்கு பெரும் பேசு பொருளாக மாறி இருக்கு. அதுல அவங்க வந்து இந்த தாக்குதலை குறித்து நடந்த உண்மையான செய்திகளை வந்து சொல்லியிருக்காங்க. அனைத்தையும் ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேற்று முழுவதுமே ஜியோனிசத்துக்கு ஆதரவு தரக்கூடிய ஊடகங்களாகட்டும், அமெரிக்காவுடைய ஊடகங்களாகட்டும், மேற்குலக ஊடகங்களாகட்டும், இன்னும் சில தமிழ் ஊடகங்களே என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, எல்லாருமே வந்து தொண்ணூறு சதவீதம் வந்து இஸ்ரேல் ஈரானுடைய எல்லா ஏவுகணையுமே வந்து தட்டி தூக்கிடுச்சு, அங்க எந்த ஒரு தாக்குதலுமே வந்து தாக்கத்தை ஏற்படுத்தல, அதனால ஈரான் வந்து செஞ்ச தாக்குதல்னால இஸ்ரேல் எந்த ஒரு விதத்திலையும் நஷ்டம் அடையலைன்னு இன்னுமே சொல்லி கொண்டிருக்காங்க. ஆனா இதை பத்தி இன்னைக்கு ஈரான் வந்து வெளியிடுறாங்க. நேற்று நடந்த நவாத்தீம் கட்டளை தளத்துல மட்டுமே நாற்பத்தி நாலு மொசாட்டை சேர்ந்தவங்க இறந்திருக்காங்க. இருபதுக்கும் மேற்பட்டவங்க படுகாயம் அடைந்திருக்காங்க. இது ஒரு கட்டளை தளத்துல. அங்கதான் வந்து பார்த்தா எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்கள் இருந்துச்சு, அதுவும் சேதமடைந்திருக்கு. அந்த ரன்வேவும் சேர்ந்து சேதமடைந்திருக்கு. அடுத்து ரேமன் கட்டளை தளத்துல அங்க ஐம்பது மொசாட்டை சேர்ந்தவங்களாவது வந்து இறந்திருக்கணும் அப்படிங்கக்கூடிய தகவலை ஈரான் சொல்றாங்க. நம்ம முன்னாடி பார்த்ததுல நாற்பத்தி நாலு பேர் இறந்திருக்காங்க, இருபது பேருக்கு மேல படுகாயம் அடைந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. இதுல வந்து பார்த்தா ஐம்பது பேர்த்துக்கும் மேல வந்து இறந்திருக்கலாம் அப்படிங்கக்கூடிய தகவல் சொல்றாங்க. அதுக்கப்புறம் மவுண்ட் ஹெமோன் பகுதியில இருக்கக்கூடிய ரகசிய கட்டளை தளத்தை தரைமட்டமாக்கியிருக்காங்க. அங்கேயும் வந்து கொத்து கொத்தாக மொசாட்டை சேர்ந்தவங்க இருந்திருக்காங்க, அவர்களும் இறந்திருக்காங்க. ஆனா இந்த தகவல் அனைத்தையுமே பார்த்தா இஸ்ரேல் வெளியே விடாம வச்சுட்டு இருக்காங்க. அங்க நடந்த தாக்குதல் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க இராணுவ தளத்தையும், இன்னும் சொல்ல போனா வந்து கட்டளை தளங்கள், விமான தளங்கள் இதவே வந்து குறி வச்சு தாக்குறதுனால பொதுமக்கள் யாரும் வந்து சேதம் அடையல. பொதுமக்களுக்கு அடைந்திருந்தா சீக்கிரமா வெளியே விஷயம் வந்துடும். இராணுவத்தோடு சம்பந்தப்பட்ட விஷயங்கிறனால ஈஸியா இவங்க மறைச்சுக்கிறாங்க. அதே சமயம் அந்த கட்டிடங்கள்லாம் வெடித்து சிதறக்கூடிய, அந்த இராணுவ தளங்கள் வெடித்து சிதறக்கூடிய காட்சிகள்லாம் நேற்று வீடியோக்களாக வந்து பதிவிடப்பட்டிருந்துச்சு. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களே அதை எடுத்து வெளியிட்டு இருந்தாங்க. இது எல்லாமே இன்டர்நெட்ல இப்ப உலா வந்து கொண்டுதான் இருக்குது. ஆனா அங்க இருக்கக்கூடிய செய்திகள்ல வந்து இதை எதையுமே போடக்கூடாதுன்ட்டும் பத்திரிகைகளை இதை எதுவுமே போடக்கூடாதுன்னு சொல்லி இருக்கிறனால அவங்க யாரும் போடாம இருக்காங்க. இப்ப இன்டர்நெட்ல இருக்கக்கூடிய இந்த விஷயங்களையும் இஸ்ரேல் வந்து தொடர்ந்து நீக்கி கொண்டிருக்காங்க. யாரெல்லாம் வந்து அந்த மாதிரி விஷயங்களை பகிர்ந்திருக்காங்களோ அந்த வீடியோக்களை எல்லாம் நீக்கி கொண்டு வருகிறாங்க. அதுக்கெல்லாம் ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டுட்டு இருக்காங்க. அதே சமயம் மறுபக்கம் போலி செய்தியும் வந்து பரப்பிட்டே இருக்கிறாங்க இஸ்ரேல் தொடர்ந்து. ஆனா நேற்று ஈரான் தாக்கியதுல இஸ்ரேல் மிகப்பெரிய படுதோல்வி அடைந்திருக்குதுங்கிறத ஒட்டுமொத்த சர்வதேசமுமே பார்த்து கொண்டுதான் இருக்கு. இதற்கு முன்னாடி காசாவுடைய தாக்குதல்லையே இவங்க ஒண்ணுமே சாதிக்கவே இல்லை, ஒட்டுமொத்தமாகவே தோல்வியை தான் அடைந்திருக்காங்கன்னு சர்வதேசத்துக்கே தெரியும். இப்ப இஸ்ரேலுடைய நிலைமை நாளுக்கு நாள் வந்து பார்த்தா வீழ்ச்சியில போய் கொண்டு இருக்குது அப்படிங்கிறதை அனைவருமே உணர்ந்து கொள்ள ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா இதை பற்றி வந்து பார்த்தா அமெரிக்கா என்ன சொல்லிட்டாங்கன்னா, இது ஒரு சாதாரணமான தாக்குதல் தான், ரொம்ப ஒரு பெரிய தாக்குதல்லாம் கிடையாது. அதாவது மத்திய கிழக்குல போரை ஆரம்பிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கான தாக்குதலா ஈரான் செய்யலேன்ட்டாங்க. அமெரிக்கா தரப்புல இருந்து ஈரானுடைய தாக்குதலை வந்து ரொம்ப ஒரு சர்வ சாதாரணமான தாக்குதலாக வந்து அறிவிக்கிறாங்க. அதுக்கு இருக்கக்கூடிய ஒரே காரணம் என்னன்னா, அது வந்து வீரியமான தாக்குதல்னு சொல்லிட்டா இவங்க உடனே போரை ஆரம்பிக்க வேண்டும், இஸ்ரேலுக்கு ஆதரவாக திருப்பி அடிக்க வேண்டும். அடிக்காட்டினா இவங்களுடைய பலவீனம் தெரிஞ்சிடும். ஆனா இப்ப ஆரம்பிச்சா நவம்பர்ல என்னவா இருக்குன்னு பார்க்கும்போது அமெரிக்கால தேர்தலா இருக்கு, இது ஒட்டு மொத்தமா ட்ரம்ப்புக்கு ஆதரவா போயிருங்கிறனால இப்ப போரையும் ஆரம்பிக்க கூடாது. அதே நேரத்துல ஈரானுடைய அடிங்கிறது ஒரு சாதாரணமான அடிதான்னு சொல்லிட்டு அமெரிக்கா காட்டிக்கொள்ள விரும்புது. பத்தாவதுக்கு இவங்க பகிரங்கமாகவே அறிவிக்கிறாங்க. முக்கியமாக அமெரிக்காவுடைய பாதுகாப்பு மினிஸ்டர் என்ன சொல்றாருன்னு பார்த்தா, நாங்க ஈரானோடு போர் செய்ய விரும்பல அப்படிங்கிறதை பகிரங்கப்படுத்திருக்காங்க. அப்ப இவங்களுக்கு இப்ப ஈரானோடு போரிடறதுக்கான விருப்பம் இல்லாதனால ஈரான் செஞ்ச போரை வந்து இவங்க மறைத்து கொண்டு இருக்கிறாங்க. ஆனா இதை பத்தி வந்து இஸ்ரேலுடைய ஊடகமான எடியோ தகர்னோத்திலே இருக்கக்கூடிய மூத்த பத்திரிகை அதிகாரி ஒருவர் அவர் என்ன சொல்றாருன்னு பார்க்கும்போது, அவர் எழுதியிருந்த கட்டுரையே எப்படி இருக்குன்னா, இனி நம்மள நாமளே கேள்வி கேட்டுக்கணும், இன்னும் எத்தனை நாளுக்கு இஸ்ரேல் வந்து பலம் பொருந்திய நாடாக இருக்கும்னு சொல்லி. ஏன்னா ஈரான் வந்து முதல்ல சொன்னாங்க தாக்குவோன்ட்டு, ஆனா எல்லாருமே என்ன சொல்லியிருந்தாங்கன்னு பார்த்தா ஆய்வாளர்கள்லாம் கண்டிப்பா ஈரான் தாக்காதுன்னு சொல்லியிருந்தாங்க, வெறும் வாய் வார்த்தை தான் சொன்னாங்க. ஆனா இப்ப என்ன நடந்திருக்கு, அவங்க நம்மளை தாக்கிட்டாங்க, வாயால சொன்னதை செய்து காமிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்ல, ஈரான் இப்போது எங்களை வந்து சுற்றி வளைத்திருச்சு. ஈரானும் ஈரானுடைய ஆதரவு நாடுகளும் ஆயுத படைகளும் இப்ப எங்களை வந்து சுத்தி வளைச்சிருச்சுங்கிறாங்க. எதை வச்சுன்னு சொல்றாங்கன்னு பார்த்தா, தெற்குல எங்களை வந்து ஹவுதிகள் தாக்குறாங்க, வடக்குல எங்களை ஹிஸ்புல்லா தாக்குறாங்க, மேற்குல எங்களை ஹமாஸ் தாக்குறாங்க, கிழக்குல இப்போது ஈரானும் தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இனி இஸ்ரேலுடைய அப்படின்னா எங்களை நாலு புறமுமே பார்த்தா ஈரானும் ஈரானுடைய ஆயுத குழுக்களும் சேர்ந்து சுற்றி வளைச்சிட்டாங்க. இனி மத்திய கிழக்குல நிம்மதியாக நாங்க இருக்க முடியாது, இஸ்ரேல் அப்படிங்கிறது பாதுகாப்பான தேசமாக இன்னியும் வந்து இருக்க முடியாது. இதுவரையும் இருந்திருக்கலாம். எப்ப அக்டோபர் ஏழு தாக்குதல் நடந்துச்சோ அப்பவே ஐம்பது சதவீத மக்களுக்கு நம்பிக்கை போச்சு, இஸ்ரேல் ஒரு பாதுகாப்பான இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப வந்து நேத்து ஈரான் தாக்குனதும் மீதம் இருக்கக்கூடிய நம்பிக்கையும் எங்களுக்கு போச்சு. சுத்தமா இஸ்ரேல் வந்து பாதுகாப்பற்ற தேசமாக மாறி இருக்குதுன்னு தான் இப்ப எங்களுக்கு தோணுது. அது மட்டும் இல்ல, எங்க நாட்டை விட்டு வெளிநாட்டுக்கு போனவங்க இனிமேல் வந்து பார்த்தா யாரும் திரும்பி வரமாட்டாங்க இப்படி ஒரு தாக்குதல் நடந்ததுக்கு பிறகு. அது இல்லாம இங்க இருக்கக்கூடியவங்களும் இனிமேல் வெளிநாடுகளுக்கு போக ஆரம்பிச்சிருவாங்க. அவர் சொல்ல வர்றதே என்னன்னா, இப்ப இஸ்ரேல் வந்து நாலாபுறமுமே சுற்றி வளைக்கப்பட்டு ஒரு பாதுகாப்பு இல்லாத நெருக்கடியான நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்குது அப்படிங்கிறதை அவர் உணர்ந்து தெரிவிக்கிறார். அடுத்து என்னதான் வந்து ஒரு பக்கம் வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவாக அவங்களுடைய ஆதரவாளர்களான நாடுகள் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இஸ்ரேலுக்கு ஒண்ணுமே நடக்கல அப்படிங்கிறதை சொல்லிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் வெளிப்படையாக ஈரானுக்கு வாழ்த்து செய்திகள் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. முதல் முதல்ல வாழ்த்து செய்தி சொன்னதே பார்த்தா அல்ஜீரியா நாடாக இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்த்தா, இஸ்ரேலுக்கு எதிரான ஈரானுடைய இந்த முயற்சி அப்படிங்கிறது வரவேற்கத்தக்கதாக இருக்கு, இதற்கு ஈரானுக்கு நாங்கள் வாழ்த்து தெரிவிக்கிறோம்னு சொல்லி முதல் முறையாக அல்ஜீரியா தான் வந்து நேத்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. அவங்கள தொடர்ந்து பார்த்தா பல நாடுகள் பல கட்சிகள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அரசியல் கட்சிகளும் வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க ஈரான் செஞ்சது ஒரு நல்ல வேலைன்னு சொல்லி. அதுல வந்து இந்தோனேசியாவுடைய மக்கள் இயக்கம் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தா ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்காங்க. ஈரானுடைய புரட்சிகரமான இந்த நிலைமையை நாங்கள் வரவேற்கிறோம். இன்னும் அவங்களுடைய தாக்குதல் எப்படி இருந்துச்சுன்னு பார்க்கும்போது வீரியமானதாகவும் முழுமையானதாகவும் இருந்துச்சு. அவங்களுடைய திறமையை வெளிப்படுத்தக்கூடியதாக அமைந்திருந்துச்சு. இப்ப எங்களால நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சு கொள்ள முடியுது. இந்த தாக்குதல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானதாகவும் மத்திய கிழக்கிலேயே வந்து ஒரு பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாகவும் அமைந்திருக்குது. ஈரானுடைய வெற்றியில இஸ்ரேலுடைய அழிவு அப்படிங்கிறது ஆரம்பமாயிருக்குது அப்படிங்கிறது நாங்க தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தோனேசியாவை சேர்ந்த மக்கள் இயக்கமே வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதே சமயத்துல ஹமாஸுடைய தலைவர்களும் வந்து பார்த்தா ஈரான் எதிர்த்து செய்த இந்த தாக்குதல் அப்படிங்கிறது இயற்கையானதாகவும் உரிமையானதாகவும் நாங்க பாக்குறோம் அப்படிங்கிறாங்க. இது இயற்கை தான், இது ஒண்ணும் தப்பு கிடையாது, அவங்களை இவங்க அடிச்சனாலதான் இவங்க திருப்பி அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுக்கான உரிமையை தான் அவங்க நிலைநாட்டியிருக்காங்க. எப்படி இவங்க போய் டமாஸ்கஸ்ல கொடுத்தாங்களோ அடி, அதுக்கு சரியான பதிலடியாக வந்து அவங்க கொடுத்துட்டாங்க. அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு புரட்சி தலைவர்களுக்கும் நாங்க எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம்னு சொல்லி ஹமாஸ் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அங்க இருக்கக்கூடிய பிஐஜி ராணுவம் இன்னும் மற்ற மற்ற குழுக்கள் வந்து ஈரானுக்கு வாழ்த்து செய்தியை வந்து தெரிவிச்சுட்டு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஈரானுடைய மக்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு, தங்களை யாராவது அடிச்சா அவங்களும் திருப்பி அடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. இது வந்து காசாவுக்கான அடியாக சொல்லல அவங்க, அதற்கு பதிலாக எப்படி சொல்லப்படுதுன்னா அங்க ஈரானுக்கு அடித்ததுக்கான பதிலடியாக வந்து சொல்லப்படுது. எல்லாவற்றுக்கும் மேல ஈரானுடைய அதிபர் அவர்களே வந்து சயீத் இப்ராஹிம் ரைசி அவர்கள் வந்து ஒரு வாக்கு அவர்கள் ஒரு அறிவிப்பு செஞ்சிருக்காங்க. எங்களுடைய ஆயுதப்படைகள் மேற்கொண்ட தாக்குதல் அப்படிங்கிறது சட்டப்பூர்வமான பாதுகாப்பிற்கான இயற்கையான உரிமையாகும். ஈரானுடைய பதிலடி தாக்குதல் அப்படிங்கிறது புத்திசாலித்தனமானதாகவும் சிந்தனையோடும் தான் மேற்கொள்ளப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஈரானுடைய ஏவுகணைகளுடைய அணிவகுப்பு அப்படிங்கிறது ஜியோனிச தலைமைகளை வந்து குறிவைத்துள்ளது. ஆறு மாசமாக காசாவுல வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இனப்படுகொலை பண்ணி கொண்டிருக்காங்க. பிராந்தியத்துல ஒரு பதட்டமான நிலைமையை தான் அவங்க ஏற்படுத்தியிருக்காங்க. காசா மக்களை கொன்று குவித்து அவங்க பிராந்தியத்துல பாதுகாப்பே இல்லை அப்படிங்கிறதை உறுதிப்படுத்தி மக்களுடைய நிம்மதியெல்லாம் சீர்குலைத்து வச்சிருந்தாங்க. இப்ப எங்களுடைய படைகள் வந்து அந்த ஜியோனிச படைகளுக்கு சரியான பாடத்தை நாங்க கற்பித்து கொடுத்திருக்கோம். மேலும் இதற்கு மேலும் ஈரானை அவங்க வந்து சீண்டினால் நாங்க வந்து அதற்கு பதிலடி கொடுப்போம்னு அவங்க சொல்றாங்க.
நல்லா கவனித்து பார்க்கணும். இதே இஸ்ரேல் என்ன பண்ணிட்டு இருக்குது, காசால வந்து பார்க்கும்போது மருத்துவமனை, பள்ளிக்கூடங்கள்னு சொல்லி குடியிருப்புகள்னு சொல்லி பொதுமக்களையே குறி வச்சு தாக்குனாங்க. ஆனா நேத்து ஈரான் தாக்கிய தாக்குதல் அப்படிங்கிறது அவங்களே சொல்றாங்க சட்டப்பூர்வமானதாகவும் எங்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கு தகுந்த மாதிரி தான் நாங்க நடத்தினோம். எல்லாமே இராணுவ தளத்தையும் இன்னொன்னு வந்து கட்டளை தளத்தையும் தான் வந்து குறி வச்சு அவங்க தாக்கியிருக்காங்க. எந்த ஒரு பாராளுமன்றத்தையோ இல்ல பள்ளிக்கூடத்தையோ ஹாஸ்பிட்டலையோ பொதுமக்களுடைய வீடுகளையோ குறி வச்சு தாக்கல. பொதுமக்கள் நேத்து பாதிப்படையில, அங்க இருக்கக்கூடிய இராணுவம் மட்டும்தான் நேத்து பாதிப்படைஞ்சிருக்கு. இப்படிதான் தாக்குதல் செய்யணுங்கிறதையும் அவங்க காமிச்சு கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாம அதோட சேர்ந்து ஈரானுடைய மேஜர் ஜெனரல் அவர்கள் அவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்த்தா, நாங்க அமெரிக்காவுக்கு ஒரு லெட்டர் எழுதியிருக்கோம். அதுல நாங்க என்ன சொல்லியிருக்கோம்னு பார்த்தா, நாங்க இப்ப இஸ்ரேலே அடிச்சிருக்கோம், நீங்க மறுபடியும் வந்து இஸ்ரேலை அடிக்க வராங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வந்தா அடுத்து உங்களுடைய இராணுவ தளத்தை எல்லா நாடுகளிலும் இருக்கிறத நாங்க குறி வைப்போம்னு சொல்லியிருக்காங்க. எப்படி முதல்ல வந்து இஸ்ரேலுடைய தூதரகத்தை குறிவைப்போம்னு அறிவிச்சாங்களோ அதே மாதிரி அமெரிக்காவுடைய இராணுவ தளத்தை குறிவைப்போம், நீங்க வந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டா எங்களை எதிர்த்து வந்தான்னு சொல்லிட்டு கடிதத்தை எழுதியிருக்காங்க மேஜர் ஜெனரல் அவர்கள். நல்லா கவனித்து பார்க்கணும். நேத்து வந்து அவங்க முந்நூறு ட்ரோன்களை வந்து ஏவி இருந்தாங்க. முதல் விஷயமே என்னன்னா, அவங்களுக்கு தெரியும் அமெரிக்கா பிரிட்டானியாவும் விட மாட்டாங்க, கண்டிப்பா தடுக்கிறதுக்காக வந்து அவங்க வான்படையோட வந்து அவங்க தடுக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்ட்டு. அதனாலதான் அவங்களையும் சமாளிச்சு இஸ்ரேலை தாக்குறதுக்காக அவ்வளோ ஏவுகணைகளை அவங்க அனுப்பியிருந்தாங்க. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, நீங்க மறுபடியும் அவங்க தாக்குறாங்க, நீங்க இதை கூட சேர்ந்து தாக்குனா உங்களுக்கு அடிப்போம்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனா அமெரிக்கா இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமைக்கு அடிக்கவும் மாட்டாங்க. அதே நேரத்துல ஒருவேளை இஸ்ரேல் வந்து சொல்லியிருக்காங்க அவங்களுடைய போர் அமைச்சரவையில தாக்குதல் செய்யலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு முடிவை தான் அவங்க எடுத்திருக்காங்க. சிஎன்என்னும் அதுதான் வெளியிட்டிருக்காங்க, இவங்க தாக்குதல் செய்ய போறாங்கன்னு சொல்லிட்டு. அந்த தாக்குதல் அப்படிங்கிறது வந்து நடந்தா நேரடியாக அமெரிக்கா உதவி செய்யாட்டினாலும் மறைமுகமாக ஹெல்ப் பண்ணுவாங்க, ஆயுதம் கொடுப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனா அந்த ஆயுதத்தையும் கொடுக்கக்கூடிய நிலைமையில இப்ப அமெரிக்கா இருக்காங்களான்னு கேட்டா இல்லை. அதுதான் இப்ப இருக்கக்கூடிய முக்கியமான விஷயமா இருக்கு. அப்ப பதில் தாக்குதல் அப்படிங்கிறது எப்ப நடக்கும் அப்படின்னு கேட்டா பல வாரங்கள் கூட ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. ஆனா இது வந்து பார்த்தா நம்ம உறுதியா சொல்ல முடியாது. ஒரு சிலர் என்ன சொல்றாங்க, அடுத்த வாரமே இவங்க தாக்குதல் வந்து பண்ணுவாங்க, படையை வந்து ரெடி பண்ணுவாங்கன்னு சொல்றாங்க. இன்னும் சிலர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அமெரிக்கா வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய நிலைமை இல்லாதனால பல வாரங்கள் நீட்டிக்கப்படலாம். ஆனா எப்ப இருந்தாலும் பதில் தாக்குதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இஸ்ரேல் செய்வாங்க. அவங்களை அடிச்சிருக்கிறதுனால மத்திய கிழக்குல இதை வச்சு அவங்களுடைய மதிப்பு குறைஞ்சிடக்கூடாது, நம்ம மத்திய கிழக்குல இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுக்கு மத்தியில நம்ம காமிச்சுக்கணும், இஸ்ரேலை தொட்டா என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டுலாம் அங்க இருக்கக்கூடிய அமைச்சரவையில இருக்கக்கூடிய அமைச்சர்கள்லாம் பேசியிருக்காங்கன்னா அப்ப யோசிச்சுக்கணும் அவங்க எந்த அளவுக்கு பதிலடி கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனா அமெரிக்கா ஆயுதம் கொடுக்கறது கூட இப்ப தயாராக இல்லைங்கிறதா நிலைமையாக இருக்கு. ஒட்டுமொத்தத்துல இப்போது ஊடகத்தையே எப்படி நம்ப வச்சிருக்காங்கன்னு பார்க்கும்போது, நேத்து ஈரான் அடிச்சதுல எந்த ஒரு நஷ்டமும் இஸ்ரேலுக்கு ஏற்படல, அப்படி மட்டும் ஏற்பட்டிருந்தா நாங்க உடனே போய் ஈரானை அடிச்சிருப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி மக்களை நம்ப வச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறதா உண்மை. ஆனா பெரும் சேதத்தை அடைந்திருக்காங்க, பெரும் படுதோல்வியை வந்து நேத்து சந்திச்சிருக்காங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. அதே நேரத்துல கண்டிப்பா இவங்களும் பொறுத்திருந்து பதில் தாக்குதலை கொடுக்க தான் போறாங்க அப்படிங்கறதான் இப்போதைய நிலைமையாக இருக்கு. நம்ம அடுத்த ஒரு காணொலியில இன்ஷா அல்லாஹ் சந்திப்போம்.